Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact nine eight four two seven two one five zero zero.
ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa. இன்று நம்மோடு பாஜகவின் சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் திரு Vellore Ibrahim இணைந்திருக்கிறார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, கேட்கலாம். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
அன்வர் ராஜா திமுகவில் சேர்ந்தாச்சு. உங்க கூட்டணி கட்சியிலேருந்து இப்போ அங்கே போயிருக்காரு. போனதற்கான காரணமே நீங்கள் தான், உங்கள் கட்சி தான். உங்கள் கட்சி கூட கூட்டணி வச்சதுனால தான் கட்சியே மாறி இருக்கிறார் திரு அன்வர் ராஜா. உங்களுடைய பார்வை?
தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியிலிருந்து இன்னொரு அரசியல் கட்சிக்கு மாறுவது ஒரு பெரிய அற்புதம்லாம் கிடையாது, இயல்பாக நடக்கிறது. அதுவும் குறிப்பாக தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்னால் வந்துவிட்டால் எல்லா கட்சிகளிலிருந்தும் பல பேர் மாறுவாங்க.
ம்
அதுக்கு அவர்களுடைய சுய அபிலாஷைகள் காரணமாக இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் காரணமாக இருக்கலாம், அல்லது கட்சியிலிருந்து அவர்கள் ஒதுக்கப்பட்டதாக அவர் நினைக்கலாம். எந்த கட்சியில் இருக்கிறார்களோ அவர்கள் அந்த கட்சியில் எதிர்பார்த்தது கிடைக்காம இருக்கலாம், மரியாதை இல்லாமல் போகலாம். இப்படி பல காரணங்களுக்காக ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் பிற கட்சிக்கு மாறியவர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பத்து கட்சி பாலாஜி, செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், அல்லது இன்றைக்கி இருக்க கே கே எஸ்எஸ்ஆர் அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எங்கேருந்து போனாங்க? அதிமுகலேருந்து போனாங்க. அதே மாதிரி திமுகவிலிருந்து வந்தவர்களெல்லாம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி நீங்கள் அதிமுகவில் உள்ளவர்களும் சில பேர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இது எந்த கட்சியிலுமே இல்லாதவர்கள் சில பேர் சீமான் கட்சிக்கு போவாங்க. இப்போ புதுசாக விஜய் கட்சி ஆரம்பிப்பதனால அவர் கட்சியில் நிறைய பதவிகள் கிடைக்கும்னு இந்த மூன்று கட்சிகளில் உள்ளவர்கள் சில பேர் போவாங்க.
இன்னும் இது வரைக்கும் யாரும் போல.
இதெல்லாம் இயல்பாக நடக்கிறது. ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய காரணத்தை தான் நாம் வந்து பேச வேண்டுமே தவிர, ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போய்விட்டாலே அந்த கட்சி வலிமையாயிரும் அல்லது வலுவிழந்துரும் என்று சொல்வதற்கு எந்த காரணமும் இல்லை. சரி, இப்போ நம்ம அன்வர் ராஜா அவர் அதிமுகவில் இருந்த காலகட்டத்தில் அமைச்சராக இருந்திருக்கிறார். அதே மாதிரி வக்ஃபு வாரிய தலைவராக இருந்திருக்கிறார், பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். அந்த அளவிற்கு அந்த கட்சியில் அவருக்கு சகல மரியாதைகளோடு ஒரு சிறுபான்மை சமூகத்தின் அடையாளமாக எல்லா இடங்களிலும் அவரை முன்னிலைப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட கட்சியிலிருந்து அவர் விலகுவதற்கு சொன்ன காரணம்தான் நகைப்புக்குரியதாக இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்திருக்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை ஆக்டோபஸ் மாதிரி விழுங்கிரும் அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்றார். அது உண்மையா? கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இரண்டு முறை பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ பாஜக ஆக்டோபஸ் மாதிரி விழுங்கிருச்சா? கிடையாது. சரி, தற்போது நீங்கள் பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியோட தான் சென்ற முறை கூட்டணியிலிருந்து நாங்கள் தேர்தலில் போட்டியிட்டோம். அப்பையும் அன்வர் ராஜா கூட தான் இருந்தார். அப்பையாவது விழுங்கிருச்சுன்னு பேசினாரா? அப்பையும் அமைதி. இன்னும் சொல்லப்போனால் கூட்டணியில் இருக்கும் பொழுதே முத்தலாக் சட்டத்தை பற்றி கொஞ்சம் கூட அறிவில்லாத திரு அன்வர் ராஜா அவர்கள் இதே பாராளுமன்றத்தில் கடுமையாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களையும் மத்திய அரசையும் விமர்சித்தார், சாபம் கூட விட்டார். இப்போ நாம் அந்த நேரத்திலே சொன்னோம், முத்தலாக்கின் சம்பந்தமாக சாபம் விடக்கூடிய இவரின் மீது தான் இறைவனின் சாபம் வரும். ஏன்னா திருக்குரான் சொல்லுகிறது அத்தலாக்கு மர்ரத்தானி, தலாக் என்பது ஒரு நேரத்தில் மூன்று முறை விடுவதல்ல, ஒரு முறை தலாக் விட்டாலே மூன்று மாத காலம் இடைவெளி இருக்கணும், மூன்று மாத விடாய்க்கு பிறகுதான் இன்னொரு தலாக்கை பற்றியே பேசணும். இது கூட அன்வர் ராஜாவுக்கு தெரியாம இறைவனின் சாபம் நரேந்திர மோடிக்கு விடவிட்டும்னு ஒரு பாராளுமன்றத்தில் பச்சையாக பேசுகிறார். இது வந்து அவருக்கு இஸ்லாமிய அறிவும் இல்லை, ஜனநாயகத்தை பற்றியும் புரிதல் இல்லை, அரபு நாடுகளில் என்ன சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்ற பொது அறிவும் இல்லாதவராக அன்வர் ராஜா இருக்கிறாரு. அப்ப இவர் இஸ்லாமிய மக்களை ஆதரிப்பதாக அதிமுகவில் இவருக்கு பெரிய வெற்றிடம் இருப்பது, அதை பேசுபொருளாக மாற்றணும் என்பதற்காகத்தான் மத்திய அரசு எதிர்க்கிறாரே தவிர இஸ்லாமியர்கள் மீது இவருக்கு அக்கறை இல்லை என்பதை நான் அன்னைக்கே பேசினேன். இன்றைக்கும் இவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவிலிருந்து போனதுக்கு அவர் அதிமுகவை எதை சொன்னாலும் அதற்கு வேலூர் இப்ராஹிம் பாஜக தேசிய செயலாளர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு அதிமுக நிர்வாகிகள் பேசிக்கொள்வார்கள். அவர் பேசியதில் மிக முக்கியம் என்ன சொல்றாருன்னா, பாரதிய ஜனதா கட்சி என்பது அது ஒரு Negative Force அப்படின்றாரு.
ம்
சரி, நெகட்டிவ் ஃபோர்ஸ்னா என்ன, பாசிட்டிவ் ஃபோர்ஸ்னா என்ன, அதை தான் நம்ம இப்போ பேச வேண்டியிருக்கு.
தமிழகத்துல எல்லாரும் பாஜக வெறுக்கிறதா சொல்றாரு.
நான் அதை தான் சொல்ல வரேன். எவ்வளவு பேர் வெறுக்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா, ஐம்பது லட்சம் பேர் கடந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள், அரை கோடி பேர். அப்போ கடந்த காலத்தில் இல்லாத அளவிற்கு இவ்வளவு மக்கள் பாஜகவை நேசித்திருக்கிறார்கள் என்றால் இது அன்வராஜா போன்ற மூத்த தலைவர்களான் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு புரியாமல் போனதுதான் அந்தோ பரிதாபம். நான் சப்ஜெக்டுக்கு வந்துடுறேன். அவர் சொல்றாரு பாஜக ஒரு Negative Force அப்படின்னு. இப்போ நெகட்டிவ் ஃபோர்ஸ்ன்னு இவர் சொல்றாரு, திமுக நெகட்டிவ் ஃபோர்ஸா பாஜக நெகட்டிவ் ஃபோர்ஸான்னு ஒரு ஒப்பீடு செய்வோம். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜகவில் இருக்கக்கூடிய எந்த அமைச்சர்களும், பிரதம அமைச்சரிலிருந்து இருக்கக்கூடிய அத்தனை மத்திய அமைச்சர்களும் ஊழல் செய்யாதவர்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள். இது பாசிட்டிவ் ஃபோர்ஸ்.
அதே வேளையில் திமுகவுடைய இந்த நாலாண்டு கால ஆட்சியில் தொடர்ந்து எட்டு அமைச்சர்கள் மீது நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டு நான்கு அமைச்சர்கள் நீதிமன்றத்தின் விசாரணையிலிருந்து இரண்டு அமைச்சர்கள் தண்டனை பெற்று இடைக்கால ஜாமீனில் இருக்கிறார்கள். இது Negative Force. இப்போ நியாய உணர்வு உள்ளவங்க பாஜகவை ஊழல்னு சொல்லுவாங்களா, திமுகவை ஊழல்னு சொல்லுவாங்களா? எது ஊழலில் மிதமிஞ்சி இருக்கிறதோ அந்த திமுகவை தான் நெகட்டிவ் ஃபோர்ஸ்னு சொல்லணும். ஆனால் அன்வர் ராஜா அவர்களுக்கு காமாலை கண் இருக்கிறதுனால அவருக்கு பாஜக தெரியுது. அதே மாதிரி கடந்த பதினோரு ஆண்டு கால சீரிய முயற்சியில் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சியில் தேசம் பதினோராவது இடம் கீழே இருந்தது, இன்றைக்கு நான்காவது இடத்தில் பொருளாதார வளர்ச்சியில் முன்னேறி இருக்கிறது. இது பாசிட்டிவ் ஃபோர்ஸ். அதே நேரத்தில் இன்றைக்கு பதினோரு லட்சம் கோடி ரூபாய்கள் கடன் பெற்று பாரதத்திலேயே முதன்மையான கடன் வாங்கக்கூடிய மாநிலமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இடம்பெற்றிருக்கிறார் என்றால், இப்போ இதில் எது பாசிட்டிவ் ஃபோர்ஸ்? பாஜக பாசிட்டிவ். கடன் வாங்கி தமிழக மக்கள் மத்தியில் சுமையை அழுத்தி வைத்திருப்பது திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி, அதுதானே Negative Force. அதே மாதிரி நீங்கள் பாருங்க, இன்றைக்கு தேசம் முழுக்க வளர்ச்சிக்கான உள்கட்டமைப்பு வசதி, வளர்ச்சிக்காக விவசாயிகளுடைய முன்னேற்றம், வளர்ச்சிக்காக பல்வேறு தொழில் வளர்ச்சிகள், இப்படி எல்லாவற்றையும் பாரத பிரதமர் முன்னிறுத்துகிறார். அது எல்லோருடைய பொருளாதாரமும் முன்னேறி இருக்கிறது என்பது பாசிட்டிவ் ஃபோர்ஸாக இருக்குது. இன்றைக்கு நெகட்டிவ் ஃபோர்ஸாக இருக்கிற திமுக ஆட்சியில தான் பொருளாதார வளர்ச்சி இல்லை, சுயதொழில் முன்னேற்றம் இல்லை, சாராயத்தை மட்டும் விற்று பாரதத்தில் தமிழகம் நம்பர் ஒன் சாராய கடை வைத்திருந்து அதை விற்பதின் மூலமாக ஐம்பதாயிரம் கோடிகளை சம்பாதிக்கிறார்கள் என்றால் இப்போ எது Negative Force? திமுக தானே Negative Force. இப்படி நான் ஒன்று ஒன்றா சொல்ல முடியும். கொடுத்த வாக்குறுதிகள் அத்தனையும் காப்பாற்றியது பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசு. கொடுத்த வாக்குறுதியில் எதையும் காப்பாற்றாமல் அரைகுறையாக அரைவேக்காட்டுத்தனமாக செய்த ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சியை இவர் பாசிட்டிவ் ஃபோர்ஸ்ன்னு சொல்றாருன்னா அசிங்கமா இல்லையா? ஒரு கட்சிக்கு போனதாலேயே கண்மூடித்தனமாக நீங்கள் இப்படி ஆதரிப்பீர்களா? நியாய உணர்வே வேணாமா? நேற்று வரைக்கும் திமுகவினுடைய அத்தனை வண்டவாளங்களையும் தண்டவாளத்தில் ஏற்றி அன்வர் ராஜா இன்றைக்கு திடீரென்று மாறுகிறார் என்றால் இந்த ஓவர் நைட்டு கோமாளிகளை எல்லாம் தலைவர்கள் என்று எப்படி அதிமுக வைத்திருந்தார்கள் என்பதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. நான் இன்னும் கேட்கிறேன், இவர் சொல்றாரு பாஜகவிற்கு சிறுபான்மை மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். நான் கேட்கிறேன், கடந்த காலத்தில் இவர் தேர்தலில் இவருடைய குடும்பத்தாரே ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டார்கள், தோத்து போனாங்க. ஏன் தோற்று போனார்கள்? இவர் தான் பாராளுமன்றத்தில் மத்திய அரசை எதிர்த்து தானே பேசினார். அப்ப எதிர்த்து பேசிய இவரை ஆதரித்தாவது சிறுபான்மை மக்கள் அங்கே வாக்களித்தார்களா? கிடையாது. ஏனென்றால் அன்வர் ராஜா கடந்த பத்தாண்டு காலமாகவே செல்லா காசாக இருக்கிறார். அவருக்கு ராமநாதபுரம் அவர் சொந்த மாவட்டத்திலே இஸ்லாமியருடைய ஆதரவு கிடையாது. அதற்கு காரணம் அவர் இன்றைக்கு திடீரென்று இஸ்லாமிய வேடம் போடுறார். கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடல்நிலை முடியாம ரொம்ப அப்போலோ ஆஸ்பத்திரியில் சீரியஸான நிலைமையில் இருக்கக்கூடிய நேரத்தில் இவர் என்ன செய்தார்னா, தன்னுடைய வீட்டில் ஒரு ஹோமம் வளர்த்து பூஜை செய்து நெடுஞ்சான்கடைய இந்துக்கள் எப்படி வணங்குவார்களோ அப்படி வணங்கி சாமி கும்பிட்ட ஆளு தான் அன்வர் ராஜா. அப்ப எப்படி இஸ்லாமியர்கள் வாக்களிப்பாங்க? அவருக்கு ஒரு இஸ்லாமிய அடையாளம் தாடி இருக்குதா? இஸ்லாமிய அடையாளம் அவர் தொப்பி அணிந்து பார்த்திருக்கிறீர்களா? எதுவுமே கிடையாது. ஐந்து வேளை அவர் தொழுகை முடிச்சவரா? அவர் இஸ்லாமியர் அந்த ஹஜ்ஜு பயணத்தை முடித்திருக்கிறாரா? முப்பது நாட்கள் நோன்பு வைத்தவராக என்றைக்காவது பார்த்திருக்கிறோமா? எந்த இஸ்லாமிய அடையாளமும் கிடையாது. சிறுபான்மை மக்களிடத்தில் தொடர்பு கிடையாது. சிறுபான்மை மக்கள் வளர்ச்சிக்காக அவர் செய்ததாக ஒரு சாதனை கிடையாது. ஆனாலும் இன்றைக்கு திமுகவுக்கு போனதுக்காக சிறுபான்மை வேஷம் போடுறாரு தவிர இவர் சிறுபான்மைக்காக ஒரு கிள்ளிக்கீரையை கூட கிள்ளி போட்டதில்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாசங்காட்டுற மாதிரி வேஷம் போட மாட்டோம். நாங்க எல்லாரும் சமமா பார்க்கிறோம். இஸ்லாமியர்கள் என்றால் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நடிக்கிறது, ஹிந்துக்கள் என்றால் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நடிக்கிறது என்பது திமுகவுடைய Negative Force உடைய வேலை. பாஜகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைப்போம், எல்லோருக்குமான வளர்ச்சியை சிந்திப்போமே தவிர இந்த சிறுபான்மை பெரும்பான்மை நாங்கள் பார்க்க மாட்டோம். எங்களுடைய கண் பார்வையில் எல்லோரையும் சம அளவில் சம தட்டில் வச்சு மத்திய அரசின் திட்டங்கள் எல்லோருக்குமானதுன்னு சொல்லுவோமே தவிர இதில் யார் உயர்வு இதில் யார் தாழ்வுன்னு பார்க்கறது திமுக வேலை. அந்த வேலையை சாதிய ரீதியாகவோ மத ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ நாங்கள் அரசியல் பண்ணலை. அது அருவருக்கத்தக்க அரசியலாக நாங்கள் பார்க்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை சிறுபான்மை மக்கள் வெறுப்பதற்கு காரணம் அன்வர் ராஜா போன்ற தகுதியற்ற தலைவர்கள் தரமற்ற பேச்சுக்களால தான் கடந்த காலத்தில் பாராளுமன்றத்தில் பேசினாங்க. நான் உங்களுடைய Chanakyaa சேனல் மூலியமா வெளிப்படையாகவே அன்வர் ராஜாவுக்கு ஒரு சவால் விடுக்கிறேன். அவர் உண்மையாகவே இஸ்லாமிய நம்பிக்கையை பற்றி தெரிந்திருந்தால், இஸ்லாமியர்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால், இன்னைக்கு திமுகவுக்கு போய் வரக்கூடிய காலத்தில் திமுகவுக்கு ஜால்ராவாக எலும்பு துண்டுகளை பொறுக்கக்கூடியவராகத்தான் அன்வர் ராஜா இருப்பார். அப்படி இல்லை அப்படின்னா நேரடியாக அவரை விவாதத்திற்கு நான் அழைக்கிறேன். உங்க Chanakyaa சேனல்லே உங்களுடைய முன்னிலையிலேயே ஒரு ஒன் டு ஒன் நீங்க கேள்வி கேளுங்க, அது நாங்க பேசுறோம். நான் கேட்பது சிஏஏ என்றத குடியுரிமை திருத்த சட்டம், இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு அவர் பேசுவாரா? அதற்கு நான் பதில் சொல்கிறேன். அதே மாதிரி எந்த முத்தலாக்கை அரைகுறை அறிவோடு அன்வர் ராஜா பாராளுமன்றத்தில் பேசினாரோ அவருக்கு இஸ்லாமிய அறிவும் இல்லை, இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தை பற்றியும் தெரியவில்லை என்பதை நான் வெளிப்படையாக நிரூபிக்கிறேன். அதே போன்று இப்ப இருக்கிற வக்ஃபு திருத்த சட்டம் தொடர்ந்து இஸ்லாமிய பிரிவினைவாத அமைப்புகள் எப்படி மத்திய அரசுக்கு எதிராக இங்கு இஸ்லாமியர்கள் மத்தியில் நஞ்சை விதைத்துக் கொண்டிருக்கிறதோ, அந்த சட்டம் வந்துவிட்டால் இஸ்லாமியருடைய சொத்துக்கள் பிடுங்கப்பட்டு இந்துக்களிடத்தில் ஒப்படைக்கப்படும் என்று பச்சையாக ஆ ராசா போன்ற அயோக்கியர்களும் திமுகவில் இருக்கக்கூடிய திருமதி கனிமொழி போன்றவர்கள் இஸ்லாமியர்களை பயங்கரவாதத்திற்கு பச்சையாகவே நீங்கள் தூண்டிவிடுங்கள் என்று சொல்லுகிறார்களோ, இந்த மாதிரி கைக்கூலிகளாக போன அன்வர் ராஜா அதை சார்ந்து பேச போகிறார்னா தாராளமாக வரட்டும், பேசுவோம். கருத்தியலாக பேசினால் அன்வர் ராஜா போன்ற அயோக்கியருடைய முகத்திரையை என்னால் கிழிக்க முடியும். இப்பொழுதும் சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி யாரையும் மதத்தின் பெயரால் ஒதுக்குவதும் கிடையாது, இல்லை சிறுபான்மை என்று தலையில தூக்கி வச்சு ஆடுவதும் கிடையாது.
ஓகே
எங்களை பொறுத்தவரை வளர்ச்சியில் அனைவரும் சமம்.
ஓகே இதில் நீங்கள் ரொம்ப கடினமான வார்த்தைகள் பண்ணுறீங்க, அது அது இதாக இருக்குது. ஓகே, இதில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணாலும் அவர் சொல்கிற அக்யூசேஷன்ஸ் இருக்குல்ல, பாஜக வந்து அதிமுகவை தன் கையில் போட்டிருக்கிறது, அதிமுக தனது கொள்கையிலிருந்து தடம் புரண்டு பாஜகவின் வசம் மொத்தமாக ஒப்படைத்து விட்டது, முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமின்னு கூட அமித்ஷா சொல்லலை அப்படின்னு அக்யூசேஷன் சொல்றாரு.
இவர் அதிமுகவில் எப்படி இவ்வளவு காலம் இருந்தார் அல்லது அவங்க எப்படி இந்த அறிவாளியை வச்சிருந்தாங்கன்னு தெரியல. ஒரு கட்சி, அந்த கட்சி, அதை தாங்க நானும் சொல்றேன், அதுதான் புரியாத புதிராக்கு.
எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி சார், எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி.
இப்போ பாருங்க, நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறேன், என்னை வந்து தேசிய செயலாளராக அதிமுக அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னு நான் சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? சார், நீங்க இருக்கிற கட்சி பாஜக, அவங்க தானங்க அங்கீகரிக்கணும், அதிமுகவுக்கு இதில் என்ன பங்கு இருக்குன்னு. அந்த மாதிரி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற ஐயா இபிஎஸ் அவர்கள் தான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்றதா இருந்தா அது அவருக்கு சொல்வதற்கு நூறு சதவீதம் ரைட்ஸ் இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, அமித்ஷா ஏன் என்ன சொல்லல? ஏங்க, அவர் அமித்ஷா அவர்கள் பாஜகவிற்கு கட்சியிலிருந்து வந்தவருங்க, பாஜகவுடைய தேசிய தலைவராக இருந்தவருங்க. அவர் பாஜகவிற்கு தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியுமே தவிர அதிமுகவில் யார் முதலமைச்சராக இருக்கணும், அதிமுகவில் யார் முதலமைச்சராக இருக்கக்கூடாது, இதெல்லாமே அவர் பேசுவார். அவர் கூட்டணியை பேசும் பொழுது உங்க கூட்டணிக்கு நீங்க தலைவர், எங்க கூட்டணிக்கு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவர், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் வழிநடத்துவதற்கும் நீங்கள் தலைவர், இதை சொல்லிட்டாரு. முதலமைச்சர் யார் என்பதை எப்படி அமித்ஷா அவர்கள் சொல்ல முடியும்? இது வந்து பைத்தியக்காரத்தனமான வாதம். இதை எப்படி அன்வராஜா பேசுறாருன்னு தெரியல. இப்ப நான் திரும்பவும் கேட்கிறேங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக ஏன் சொல்லவில்லைன்னு அன்வர் ராஜா கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஏங்க, அவர் பாஜகங்க, பாஜகவில் உள்ள தலைவர்கள் இன்றைக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க.
பட் என்டிஏக்கே கூட்டணிக்கு ஆன முதல்வர் வேட்பாளர் யாரு? திரு அண்ணாமலையிலேருந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க, நயினார் நாகேந்திரன்லேருந்து எல்லாரும் சொல்லிட்டாங்களே, இபிஎஸ் தானே சொல்லிட்டாரு.
அதை கூட புரியாத நிலையிலையா நான் திரும்பவும் கேட்கிறேன், கடந்த காலத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் இருந்தாங்க. அந்த பாஜக கட்சியில் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்? நான் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, எதிர்கால முதல்வர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான முதல்வர், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கான முதல்வர்னு திரு அண்ணாமலை அவர்களை பற்றி சொல்லி கொண்டிருந்தோம். இப்போ நான் கேட்கிறேன், அண்ணாமலை அவர்களை பற்றி சொன்னதுல அதிமுகவுக்கு ஏதாவது கோபம் வருமா? வராது. இது பாஜகவுடைய முடிவு நாங்கள் சொல்றோம். இப்போ அண்ணாமலை அவர்கள் தலைவர் இல்லை, திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவர் ஆயிருக்கிறாரு. இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி கட்டமைச்சிருக்கிறது, அதிமுகவோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம், இப்ப தனியா கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது கூட துணை முழுவர் முதல்வர் திரு நயினார் நாகேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கட்சிக்குள்ள பேசும் பொழுது எங்க மாநில தலைவர் அதை தடுக்கிறார். வேண்டாம், அதை சொல்லாதீங்க, அது சர்ச்சைக்குரியதா மாறக்கூடாது, திமுக எதடா எப்படா வம்பு இழுக்கலாம்னு பாக்குறாங்க. இப்போதைக்கு நாம வந்து வெற்றி பெறணும், திமுக வீட்டுக்கு அனுப்பணுன்றதானே தவிர யார் துணை முதல்வர், அமைச்சரவையில் என்ன பங்கு என்பதையெல்லாம் எங்க தேசிய தலைமை பார்த்து கொள்ளுமே தவிர கட்சி நிர்வாகிகள் அதை பற்றி பேசாதீங்கன்னு எங்க மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அழகிய வழியை காட்டியிருக்கிறார். அதை நாங்கள் பின்பற்றுகிறோம். இது மாதிரி அன்வர் ராஜா என்ன சொல்லியிருக்கணும்னா, நீங்க தான் முதலமைச்சர் என்பதை நான் ஒழுங்க கொடுப்பேன், ஓங்க குரல் கொடுப்பேன், நீங்க தான் முதலமைச்சர் என்பதை நான் தமிழகம் முழுக்க பிரச்சாரமாக எடுத்து செல்வேன் அப்படின்னு சொன்னால் அதில் நியாயம் இருக்கு. அதை விட்டுட்டு பாஜக சொல்லலை, அமித்ஷா அவர்கள் சொல்லலை என்று சொல்வது பைத்தியக்காரத்தனத்தின் உச்சம். திரு அன்வர் ராஜா அவர்கள் இந்த மாதிரி போனதற்கு காரணம், சொந்த தொகுதியில் சொந்த மாவட்டத்திலேயே அவர் செல்லா காசாக மாறி போன காரணத்தினால் வரக்கூடிய காலத்தில் தன்னுடைய பிள்ளைகளுக்காவது ஏதாவது திமுகவில் ஆட்சி அதிகாரத்தில் ஒரு பங்கு வேண்டும் என்பது சுயநலத்திற்கு போயிருக்கிறாரே தவிர இவர் பாஜகவை விமர்சிப்பதற்கு தகுதி கிடையாது. ஒருவேளை அப்படி விமர்சிப்பதாக இருந்தால் நேரடியாக களத்திற்கு வரட்டும், பேசுவோம்.
ஓகே, நீங்க கட்சியெல்லாம் உடைக்கிறதா கூட அக்யூசேஷன்ஸ், குற்றச்சாட்டுகள். இது இவர் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட இது. ஏ எங்கெங்கெல்லாம் பாஜக கூட்டணிக்குதோ அந்த கூட்டணி கட்சியை உடைக்கிறது, அப்படியே திருதராஷ்டிர ஆலிங்கனம் பண்ணுகிறது, அவர்களுடைய இடத்தில் வந்து வளர்ந்து நிற்கிறது. இதன் மூலமாக தான் கட்சிகளை முழுங்கிதான் வளர்கிறது பாஜக அப்படின்ட்டு கூட்டணி வச்சாலே, பாஜக கூட்டணி வச்சாலே க்ளோஸ், சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு குற்றச்சாட்டு. இதுக்கு
இவங்க கட்சி ஒளிந்து விட்டது ஒளிந்து விட்டது பாஜக ஆக்கிரமிக்கிறதுன்னு சொல்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு கட்சியை தாங்க உதாரணம் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒன்று திரு நிதிஷ்குமார் அவர்களே சொல்றாங்க, குறைந்த சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் அவரைத்தான் முதலமைச்சராக வச்சிருக்கிறோம், கட்சியெல்லாம் ஒழிக்கலைங்க, அவராக தேர்தல் அரசியல் வேண்டான்னு சொல்லி போனால் அங்கே பாஜக முழுமையாக வளரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இன்னொன்று சிவசேனா.
இரண்டாவது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சி கூடுதலான சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சிவசேனாவினுடைய தலைவர் ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்த பொழுது அவரை தான் ஆட்சியில் அமர வைத்தோமே தவிர நாங்கள் வந்து ஆட்சியில் அமரலை. நாங்கள் மெஜாரிட்டியாக வந்து ஒரு நான்கு ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் தேவை என்ற நிலை இருந்த பொழுது கூட பாஜகவினுடைய முதல்வராக அறிவித்தாலும் திரு ஏக்நாத் ஷிண்டே அவர்களையும் என்சிபியில் இருக்கிற அஜித் பவார் அவர்களையும் ஒன்றிணைத்து அவர்களுக்கும் துணை முதல்வர் பதவியை கொடுத்துருக்கிறோமா இல்லையா? இதில் எங்க நாங்கள் ஒழிச்சிட்டோம்? அந்த கட்சி அந்த கட்சியாக வளரப்போகிறது. நீங்க பாருங்க, திமுக கூட இருக்கிற காங்கிரஸ் வளர்ந்துருக்கிறதா? கழுதை தேஞ்சு கட்டெரும்பு மாதிரி இறங்கி போயிருச்சு. திமுக கூட இருக்கிற கம்யூனிஸ்ட் வளர்ந்துருக்கிறதா? ரெண்டு கம்யூனிஸ்டுமே வளரவே கிடையாது. திமுகவில் தாங்க அழிப்பாங்க. திமுகவில் ஒரு முஸ்லீம் லீக் இருந்துச்சு, அப்புறம் முஸ்லீம் லீக்கை ரெண்டா கலைஞர் கருணாநிதி அவர்கள் உடைச்சாரு, அதை முஸ்லீம் லீக் ரெண்டா உடைச்சாங்க, அப்புறம் அதை நாலா உடைச்சாங்க. பிறகு முஸ்லீம் லீக் ரொம்ப ஒரு அளவு வருது அப்படின்னு பார்க்கும்போது மனிதநேய மக்கள் கட்சின்னு ஒன்றை உருவாக்கி அதை கூட்டணின்னு சொத்து மறுபடியும் முஸ்லீம் லீக்கை டல் பண்ணாங்க. திமுக தான் கட்சியை உடைப்பதும் இருக்கிற நம்பி வந்திருக்கிற கட்சிகளை எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்குவதும் அவங்களுக்கு கைவந்த கலையை தவிர பாரதிய ஜனதா கட்சி எங்க கட்சியை வளர்க்கணும், எங்க கட்சி எல்லா மாநிலத்திலும் ஆட்சிக்கு வரணும், எங்கள் கட்சி மத்தியில் ஆட்சிக்கு வரணும், ஊழல் இல்லாத உலகின் குருவாக பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்பது எங்கள் நோக்கம். அதுக்காக நாங்கள் உழைக்கிறோம், வளருகிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக வருகிறார்கள் என்றால் பார்த்தீர்கள், அந்த கட்சி போயிருச்சு இந்த கட்சி காணாம போயிருச்சுன்னா அதுக்கு நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? நாங்கள் நல்லதை செஞ்சால் எங்களுக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்க, கூட்டணிகள் நல்லது செய்தால் அவர்களுக்கும் சேர்த்து வாக்களிக்க போகிறார்கள். இது இயல்பு. ஜனநாயக அரசியலை புரிந்து கொண்டிருக்கிற யாரும் இதை ஏற்றுக்கொள்வார்கள்.
வயிற்றெரிச்சல்ல திமுக என்ன எழுதி கொடுக்கிறதோ அதை படிக்கிற நிலைமையில இன்னைக்கு பரிதாபகரமாக திரு அன்வர் ராஜா இருப்பதனால பொய்யான குற்றச்சாட்டுகளை பாஜகவிற்கு எதிராக, அதிமுகவிற்கு எதிராக வைக்கிறார். ஒரு காலத்திலும் அவருடைய குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த குற்றச்சாட்டை அவர் நேரடியாக எங்கள் முன்னால் வைத்தால் நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருப்போம்.
இதுல வந்து ஏழு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வந்து அதிமுக இருப்பவர்கள் பாஜகவுடன் கூட்டணி கூடாது என அழுத்தம் கொடுத்தார்களாம், வலியுறுத்தினார்களாம். ஆனாலும் அவர்கள் பேச்சையெல்லாம் மீறி பாஜகவுடன் கூட்டணி வைத்து விட்டார் இபிஎஸ். அவர் மொத்தமா போயிட்டாரு, எங்களுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல, அதனாலதான் நான் வந்துட்டேன் அப்படின்னு திரு அன்வர் ராஜா.
திரு அன்வர் ராஜா அவர்கள் ஒரு இஸ்லாமியராக இருந்தால்,
அதிமுகக்குள்ளேயே அதிமுகக்குள்ளேயே ஒரு எதிர்ப்பு இருக்கோ?
நான் என்ன சொல்றேன், திரு அன்வர் ராஜா அவர்கள் ஒரு இஸ்லாமியராக மட்டும் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருந்தால் அவர் திமுகவுக்கு போனதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா வெறும் இஸ்லாமியர்களை மட்டுமே மூளைச்சலவை செய்து வாக்கு வங்கியாக இருக்க வேண்டும் என்று திமுக நினைக்கிறது. அதுக்கு அன்வர் ராஜாவும் பலியாயிட்டாரு, அவரையும் மீட்டெடுப்போம் கூடிய விரைவில் அப்படின்னு நான் பேச முடியும்.
ம் ம்
ஆனால் திரு அன்வர் ராஜா அவர்கள் அதிமுகவில் ஐம்பது ஆண்டு காலம் பணி செய்தவர்.
ம்
அதிமுகவில் கருத்து வேறுபாடு இருந்தால் அந்த கருத்து வேறுபாடை உள்ள கட்சியில தான் களையணுமே தவிர வெளியில வந்து பேசக்கூடாது. நம்பர் ஒன்று. இரண்டாவது, ஆறு அமைச்சர்களோ இல்லை நாலு அமைச்சர்களோ இல்லை ஒரு அமைச்சரோ எதிர்ப்பு இருந்தாலும் இவர் அதை நியாயப்படுத்துறாருல, பாஜகவோட சேர்ந்ததை தவறுன்னு சொல்றாருல, பாஜகவோடு இணையாத காரணத்தினால் பாராளுமன்றத்தில் அதிமுக டெபாசிட் இழந்ததா இல்லையா? சில தொகுதிகளில் டெபாசிட் அதிமுகவிற்கு போனதுக்கு காரணம் பாஜகவோடு கூட்டணி இணையாதது காரணம். அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு அன்றைக்கு எடுத்தார். இந்த அன்வர் ராஜா போன்ற அரைவேக்காடுகள் சொன்னதை நம்பி ஐயா இபிஎஸ் எடுத்த முடிவுனால அதிமுக ஆண்ட கட்சி, இந்த மக்கள் மனதில் இடம்பெற்ற ஒரு கட்சி, ரெட்டலை என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச சின்னம். அப்படி இருந்து கூட சில தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் இழக்கிறது. ஏறக்குறைய பதினோரு தொகுதிகளுக்கு மேலாக இரண்டாம் இடத்திற்கு அதிமுக வருகிறது என்றால் அப்ப எந்த அளவிற்கு பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள்.
மூன்றாவது
இதில் கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் பாஜகவோடு இணைந்து போட்டியிருந்தால் முப்பத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்க முடியும். அதிமுகவில் மட்டுமே குறைந்தபட்சம் இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருப்பாங்க. இன்றைக்கு திரு நிதிஷ்குமார் அவர்களுக்கும் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் என்ன மரியாதை இருக்கோ அதை விட ஒரு படி அதிகமான மரியாதை திரு இபிஎஸ் அவர்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா பிரதமருடைய வலது பக்கம் நிற்க வைத்து தேர்தலுக்கு முன்னால் நடந்த அந்த புகைப்படத்தை நம்ம பார்க்க முடியும். அவ்வளவு முக்கியத்துவத்தை திரு நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்தார். ஆனால் அன்வர் ராஜா போன்ற அரைவேக்காடுகள் சிறுபான்மை ஓட்டு வராது என்று தேவையில்லாமல் தவறான வழிக்கு ஐயா இபிஎஸ் அவர்களை கொண்டு போனதின் விளைவு, அல்லது இவர் சொல்ற இந்த நாலு அமைச்சர் அஞ்சு அமைச்சர் சொல்றாருல, உண்மையானுமே அது உண்மையாக இருந்தால் இவர்கள்லாம் சொன்னதை கேட்டு அன்றைக்கு தவறான முடிவு எடுத்தார். அதனால் கட்சி அதலபாதாளத்துக்கு அதிமுக போனது. திமுக எள்ளி நகையாடக்கூடிய நிலைமைக்கு வந்தது. தொடர்ந்து பத்து முறை தோத்த பழனிசாமி இன்றைக்கு பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயத்தை திரு ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுக்கிறார்ல, அதற்கு காரணம் என்ன? அன்வர் ராஜா போன்ற அயோக்கியர்கள் பேசினதை ஐயா இபிஎஸ் கேட்டதின் விளைவு. அவர் தெளிவாக இப்போ புரிஞ்சுக்கிட்டாரு, தவறாக நம்மளை வந்து டைரக்ஷன் பண்றாங்க, நாம சரியான முடிவெடுக்கணும். பாஜக என்கிற ஒரு தேசிய கட்சி, ஊழலற்ற கட்சி, இந்த உலகின் பாரதமாக உன்னதமான தேசத்தை உருவாக்குவதற்கு பாடுபடக்கூடிய அற்புதமான பிரதமர் திரு நரேந்திர மோடி அவரோடு கரம் கோர்க்க வேண்டும் என்று எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கிறார். அது இந்த அரைவேக்காடுகளுக்கு பிடிக்கல, அதனால வெளியே போய் கதறுகிறார்களே தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி பாரதிய ஜனதா கட்சி அதிமுக நாங்கள் சட்டமன்றத்தில் அமர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய நேரத்தில் இந்த அன்வர் ராஜா போன்ற அரைவேக்காடுகள் காணாமல் போவதோடு இவர்களை ஆதரிக்கிற சிறுபான்மைக்கு பாதுகாவலன் வேடம் போடுகிற திரு ஸ்டாலின் வரைக்கும் காணாமல் போய்விடுவார்கள். அதுதான் நடக்கும். ஐயா இபிஎஸ் அவர்கள் எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கிறார். நிச்சயமாக கடைசி வரை நாங்கள் உறுதியாக இருப்போம், தேர்தலில் வெல்வோம்.
ரொம்ப நன்றி சார். நம்மளோட இணைந்து ரொம்ப டீட்டெயிலாக பல விஷயம் குறித்து பேசியதுக்காக மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.